Hello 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 hello.
Hello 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 hello. ஏய் ஏய் ஏய்
டேய் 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 டேய்,
ஏய்,
பிறந்தது மேலாடு, பிறந்தது மேலாடு, பிறந்தது மேலாடு. நான் வாழுமிடம் தென்மதுரை.
பிறந்தது மேலாடு, பிறந்தது மேலாடு, வாழுமிடம் தென்மதுரை.
டேய், பிறந்தது மேலாடு, பிறந்தது மேலாடு, பிறந்தது மேலாடு. நான் போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
பிறந்தது மேலாடு, பிறந்தது மேலாடு, போய் சேர்ந்தாய் தென்மதுரை.
அந்த தல்லா குலம் எல்லை விட்டு, தல்லா குலம் எல்லை விட்டு இன்னினே அந்த பொல்லாத பாண்டினான் வாரேனடா வாரேனடா வாரேனடா.
தல்லாகுளம் எல்லை விட்டு, தல்லாகுளம் எல்லை விட்டு இந்த உள்ளத வாண்டி வாரேனடா வாரேனடா வாரேனடா.
ஏய், எனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, இந்த பொல்லாத பாண்டிமுனி எனக்கு தென்னாட்டு எல்லையடா.
தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, இந்த பொல்லாத பாண்டிக்கு தென்னாடு மேல்புறமா.
ஏய், எனக்கு வடக்கே விழுந்த சடை, வடக்கே விழுந்த சடை, இந்த பொல்லாத பாண்டிக்கு வடநாடு எல்லையடா.
வடக்கே விழுந்த சடை, வடக்கே விழுந்த சடை, இந்த பொல்லாத பாண்டிக்கு வடநாடு கீழ்புறமா.
எனக்கு ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா, டேய் அலறுவானா என்னருவா என்னருவா என்னருவா.
ஆட்டுக்கு தண்ணி போட்டா, ஆட்டுக்கு தண்ணி போட்டா, பொல்லாத பாண்டி அலறுதடா உள் வீச்சருவா.
ஏய், அங்கே குட்டிக்கு தண்ணி போட்டா, குட்டிக்கு தண்ணி போட்டா, குட்டிக்கு தண்ணி போட்டா,
ஏய்,
குலுங்கு மலா என்ன அருவா என்ன அருவா என்ன அருவா.
குட்டிக்கு தண்ணி ஓட்டா, குட்டிக்கு தண்ணி ஓட்டா, கொல்லாத வாண்டி கொழுங்குமடா உள் வீச்சருவா.
ஏய் எனக்கு குதிரை பவள நீரோ குதிரை பவள நீரோ குதிரை கால் பொன்னிறமா.
ஏய், குதிரை பவள நீரோ, குதிரை பவள நீரோ, குதிரை கால் பொன்னிறமா.
ஏய் கச்சையெல்லாம் தானு கட்டி கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்சை சுங்க விட்டு.
கச்சை தானு கட்டி, கச்சை அல்ல தானு கட்டி, பாண்டியா உனக்கு கருங்கச்சை சுங்கமிட்டு.
ஆ டேய் வாராண்டா பாண்டி.
எப்படி எப்படி?
எப்படி மதுரை ஜில்லா எல்லை விட்டு தென்னாட்டு மார்க்கமாக டேய் கச்சை நல்ல வரிஞ்சி கட்டி பாண்டி வரிஞ்சி கட்டி கருங்கச்சையால் சுங்க விட்டு பாண்டி சுங்க விட்டு சுங்க விட்டு.
ஏய், கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி, சுங்க விட்டு பாண்டி சுங்க விட்டு.
கச்சை நல்ல வரிஞ்சி கட்டி கருங்கச்சையால் சுங்க விட்டு சுங்க விட்டு.
கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கச்சையா சுங்க விட்டு பாண்டி சுங்க விட்டு.
ஆடாதே ஆடாதே பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம் அட்டி வைத்தி பார்ப்ப வந்தா பாண்டி பார்ப்ப வந்தா பார்ப்ப வந்தா.
ஆடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும்
அங்கே ஓடாதே பேய்களையும் ஒட்டி வைத்து பாப்பா வந்தா பாப்பா வந்தா.
ஓடாதே பேய்களையும்.
பிறந்ததுதான் மேலாடு பாண்டி மேலாடு. பிறந்தது மேலாடு திசை வாழுமிடமோ தென்மதுரை சீமை.
பிறந்தது மேல்நாடு பாண்டி மேல்நாடு வாழுமிடம் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஆடாதே
ஏ ஆடாதே பாண்டி பேய்களையும் ஆட்டி வைத்து வாராகடா பாண்டி வாராகடா.
அங்கே ஓடாதே பேய்களையும் ஓட்டி வைத்து பார்ப்ப வந்தார் பார்ப்ப வந்தார்.
ஓடாதே பேய்களையும் ஓட்டி வைத்து பார்ப்பவன்டா பாண்டி பார்ப்பவன்டா.
நல்ல கிளமகிழ பாண்டி கிளமகிழே புள்ளி நல்ல பிறந்த வந்தா பாண்டி பிறந்த வந்தார் பிறந்த வந்தார்.
புள்ளி நல்ல இளமையிலே பாண்டி கிழமையிலே புள்ளி நல்ல பிறந்தவன்டா பாண்டி பிறந்தவன்டா.
பிறந்தான் குதிப்ப வந்தா பாண்டி குதிப்ப வந்தார் உலகாரே பாண்டி முனி நான் தான் பாண்டி முனி பாண்டி முனி.
பிறந்தான் முடிப்பவன்டா பாண்டி முடிப்பவன்டா உலகாரே பாண்டி முனி நீதான் பாண்டி முனி. ஹே ஹே ஆ ஆ ஹே ஹே ஆ ஏ.
மதுசில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு சங்கவனம் இரண்டு சங்கவனம் விட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் மலை படுத்தவன் இந்த பாண்டி மொழியாகப்பட்டவன். டேய், எனது எல்லையிலே காவல், எனது எல்லையிலே காவல் புரிகின்ற வேளையிலே யாராவது ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் பாண்டி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
பாண்டி வர வேண்டும் வர வேண்டும் என்று அழுத வண்ணம் புலம்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாண்டி முனியப்பட்டவன் எங்கெல்லாம் குடிகொண்டுள்ளேன், எங்கெல்லாம் ஆற்று ஓரத்திலும் வயல் ஓரத்திலும் கம்மாங்கரையிலும் குமளிகரையிலும் நெல் விளையும் பூமியிலும் ஊருக்கு எல்லையிலும் ஊருக்கு எல்லையிலும் ஊருக்கு எல்லையிலும் ஊருக்கு எல்லையிலும் காவல் தெய்வமாக குடிகொண்டு என்னை தேடி வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் கோடான கோடி செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுத்துக் கொண்டிருப்பவன்.
ஆமா, அது மட்டுமா?
அது மட்டுமா?
இந்த ஊரு நாட்டு மக்களுக்கெல்லாம்
ஆடி வெள்ளியை கிடா வெட்டி பொங்கல் வைத்து எனக்கு ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்து பெயர் நாமங்கள் எப்படிப்பட்ட நாமங்கள்?
பொங்கல் வைத்து ஆஹா செய்து எப்படி பெற்ற எப்படி?
பால் பாண்டி, தங்கப்பாண்டி, செல்லப்பாண்டி, முத்துப்பாண்டி, நாகப்பாண்டி, வீரப்பாண்டி, அழகப்பாண்டி, சுந்தரபாண்டி, பாண்டித்துரை, மதுரை பாண்டி, மதுரை பாண்டி, மதுரை பாண்டிமுனி என்று திருநாமங்கள்.
ம் முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி, ம் ஆஹா ஆஹா
அது மட்டுமா?
அது மட்டுமா?
காவு கொடுப்பவனா?
ஆஹா, எப்படி?
என்ன ஆடு, எருமை மாடு, மச்சமில்ல கிடா, உச்சமில்ல கருமுட்டி, சேவல், சுருட்டு, எலுமிச்சகனி.
என்ன? ஆடு, மாடு, சரி, சரி,
இவையெல்லாம் இந்த பாண்டிமுனியாகப்பட்டவனுக்கு காணிக்கையாக. எப்படி?
எப்படி?
எனக்கு பட்டியிலே பட்டியிலே குட்டியாராம் குட்டியாராம் பத்து குட்டி எனக்கு காவியராம்.
அட பட்டியிலே உனக்கு குட்டியடா, அட பத்து குட்டி உனக்கு காவியடா.
அங்கே முன்னூறு முன்னூறு குட்டியிலே குட்டியிலே முதல் குட்டி எனக்கு காவியராம்.
குட்டியிலே அட முன்னூறு முன்னூறு குட்டியிலே அட முத குட்டி பணியா கவியடா.
நானூறு நானூறு குட்டியிலே குட்டியிலே குட்டி எனக்கு காவியராம்.
குட்டியிலே அட நானூறு நானூறு குட்டியிலே பாண்டி குட்டியிலே அட நடு குட்டி உனக்கு காவியடா.
பட்டியில குட்டி பத்து குட்டி காவி, முன்னூறு
காவி முதக்குட்டி காவி, நடுக்குட்டி காவி.
நானூறு குட்டியிலே இப்படி நாம் காப்பு கொடுத்தாலும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் நல்லாசி வழங்கிவிட்டு அழைத்தவர்களை பார்க்க வேண்டும்.
ஏய் ஆமாம், ம்ஹும். வழங்கிவிட்டு பார்க்க வேண்டும்.
அப்படி என்றால்
அடே பூசாரி, பூதி எடுத்து வா, பூதி விபூதி. டேய் பூசாரி, பூதி விபூதி எடுத்து வா, பூதி காணிக்க.
அன்பு மக்கள் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விபூதி வாங்கிக்கோங்கம்மா.
எல்லாரும் வந்து பாண்டிமுனி கையால விபூதி வாங்கிக்கோங்க. இலக்குழுங்காத நேரத்தில் நீ ஏய் ஏய் அடே மைக் செட்டுக்காரனே, அங்க ஒரு மைக் வச்சிருக்கேன். டேய் எல்லாரும் அப்படியே விபூதி வந்து பூசிக்குங்க. பாண்டிமுனி கையாலே இலகுழுங்காத நேரத்திலே விபூதி வாங்குறது நம்மளை பிடித்த நோய் நொடிகள் விலகுங்கிறது ஐதீகம். அதனாலே தயவு செய்து அப்படியே உட்காந்துருக்கால கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. அட வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, விபூதி பிரசாதம் கொடுக்க போறாங்க. கோயில் ஆலயத்துல இருந்து அப்படியே வாங்க. கோயில்ல இருக்குதா விபூதி தட்டு? அப்பல என்னமோ கொடுத்தாரு அண்ணே, பொங்கச்சோரா என்னன்னு தெரியல.
அண்ணா கோயில் இருந்தா விபூதி தட்டு இருந்தா கொண்டு வாங்கண்ணே.
பூசாரினே விபூதி கொண்டாதனே, அந்த மைக்ல சொல்லு,
எல்லோரும் நெத்திலே விபூதி இருக்கணும்.
விபூதி கொண்டு வாங்க.
எல்லோரும் வந்து வாங்கிக்கோங்க.
ஆ கொண்டு வானே.
மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம்.
அப்படியே கொஞ்சோண்டு
எல்லாம் எந்திரிச்சு வாங்க. மனிதனுக்கு தான் வைக்கப்படணும், தெய்வத்துக்கார வைக்கப்படக்கூடாது. தெய்வத்தை யாரும் நம்ம நேரில் பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி மனிதரை பற்றிலாம் பார்க்க முடியும். அந்த
அப்படியே பொங்கச்சோறு வந்து கொண்டு வர மாட்டேன்.
பாண்டி மீனை கையில் வாங்கடானா நீயா பொசிக்கிட்டு வரியாடா? ஆ வந்துருச்சு வாயா. ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே.
சாமி வந்து ஆடுறப்போ கீழே ஒரு சால் ஒண்ணு கிடந்து கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. எல்லாரும்
ஐயோ இல்லை, அது ஏன் சார் சண்டை?
கொண்டா. இப்ப கொடுங்க. எல்லாரும் வந்து விபூதி பூசிக்கிங்கம்மா. பாண்டிமுனி ஐயா உங்களுக்காக கீழே இறங்கி வந்துட்டாரு. வரிசையா வந்து விபூதி பூசிக்கங்க. காசு இருந்தா காணிக்க போடுங்க, காசு இல்லாட்டி பரவாயில்ல, எல்லாரும் விபூதி இருக்க வேண்டும். அப்படியே வரிசையா வந்து வாங்கிக்கோங்க. கூட்டம் அலமோது, அதனால ஆண்கள் ஒரு வரிசையா பெண்கள் ஒரு வரிசையாக வாங்க. சாமியை நேரா தரிசிக்கணும்னா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டு, சிறப்பு தரிசனம்னா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டு. கணபதி வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
யாரு வீட்டுக்கு போயிடாதீங்க, வீட்டுக்கு போயிடாதீங்க. என்ன nadakam இருக்குது, அப்படியே முன்னாடி உட்காருங்க. உட்காராட்டி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நில்லுங்க. வாமா வாமா, முடியாமா முடியாமா. பாரு சாமி பாரு, பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவனா இந்த குரத்தி. பாரு சாமி பாரு. ஆஹா, வாணே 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 வாணே. அண்ணே பொங்கச்சோறு கேட்டேன், டீயை வாங்கி கொடுத்துட்டாரு. அண்ணே நல்லா இருங்க.
எனக்கு எப்ப சொன்னீங்க?
ஆ உள்ள கொடுத்தாங்களே, நீ குடிக்கலையா?
பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த கொரத்தி.
பாரிசாமி பாரு, இது மணப்புற குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவனா இந்த குரத்தி.
அட ஆசியா
பாரு சாமி பாரு, இவ பப்பர
எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஆமா, பத்து வழியெல்லாம் கிளம்பிருச்சு.
ஏ மேலக்கு
அரே சாமி, அரே இந்த ஊரை திருவிழா சொன்னாங்க, நம்ம திருவிழா, அதனால அப்படியே ஆடி பாடி வியாபாரம் பார்க்கலாம்னு வந்த சாமி.
அத்துவழி. ஏ ஆ போடு சாமி, ஆ போடு சாமி, போடு சாமி ஆட்டத்தை.
பாரு சாமி பாரு, இவ பழைய கரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த கரத்தி.
ஏய் ஏய் பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவனா இந்த குரத்தி. ஏய்
நாகமல நறுக்கிறவ நாங்கல சாமி, நாங்க நடுப்புற சுத்தி வர பாருங்க சாமி.
போக மலை நற்குர்த்தி நீங்கள சாமி, நாடு பூரா சுத்தி வரோம் கேளுங்க சாமி. ஏ நாகமலை, ஏ மலை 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 மலை. ஆஹா வாங்க வாங்க.
அப்படி சாதகப்பட்டி நறுக்கிறவர்
தானத்தான் இருக்கிறவா நாங்கள சாமி, நாடு பூரா சுத்தி வரோம் கேளுங்க சாமி. தானத்தான் நல்லா போய் கொண்ட குரத்தி.
ஏ மேலக்கு நறுக்கிறவர் நாங்கள் சாமி, எங்க கீழக்கு நறுக்கிறவர் நாங்க எல்லாம் சாமி.
கீழே நக்கு மேல நக்கு, இது என்ன பாட்டு?
தாதனூறு நறுக்கிறவர் நாங்க எல்லாம் சாமி. நான் கட்டிட்டு வந்தல அந்த பாவாடை தான் சஞ்சனா.
உள்ள போச்சுன்னா வெளியில வராது.
டீ காப்பி குடிக்க மாட்டோம் நாங்கல்ல சாமி. நாங்க திருடி நல்லா பொழைக்க மாட்டோம் நாங்கல்ல சாமி.
காப்பி தண்ணி குடிக்க மாட்டோம் நாங்கள சாமி, நாங்க பச்சை தண்ணி குடிச்சு பாரோம் சாமி. ஏய்
இவன் முட்டி வலிக்குதுன்னு அப்பத்தானே சொன்னாலடா சாமி.
தைலத்தெல்லாம் போட்டு சாமி தேய்ச்சிக்கிறோம் சாமி. தைலம் ஒட்டி தைலம். ஆ சில்லு குட்டி இல்லை. ஆ ஏய்
இவளுக்கு நெஞ்சு வலிலாம் எனக்கு குந்தான வலி சாமி.
உனக்கு என்னது கொஞ்சம் தள்ளி குஞ்சா வலிக்குதா?
குனிஞ்சா வலிக்குது சாமி.
கொஞ்சம் வலிக்குதா?
ஏய் இதெல்லாம் யாரா உன் வாரிசா?
ஏய் இதெல்லாம் நம்ம பிள்ளைய சாமி, நம்ம பிள்ளைய.
ஆ ஒரு டெஜனா
ஆமா, ஒரு டச்சா
அடி என்னடி ரக்கமா நாங்கல்ல சாமி, நாங்க நாடு ஊரோ சுத்தி வந்தோம் கேளுங்க. வாசிக்கிறா வலிக்குது புதுக்காட்டா போக போறோம்.
தேடுவார் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நாடிடுவார் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
ஐயா கண்ணுக்கு தொட்டதினால் தொட்டதினால் கலங்கி வந்தேன் ஐயா வந்தேன் ஐயா. ஐயா ஏன் சாமி ஐயா ஐயோ ஐயோன்ட்டு வரியே, எந்த ஊரு எந்த தேசம் எதுக்காட்டி வந்திருக்கிறீங்க, என்ன காரணத்து காட்டி வந்திருக்கீங்க?
என்னைய பேச விடுறா சுங்க.
ஐயோ அம்மா புள்ள வரக்க போகுது.
சாமி, ஒரு கன்னி பெண்ணை தொட்டதுனால,
கன்னிப்பெண்.
பண்ணி பெண்ணு
கன்னி பெண்ணை தொட்டதுனால ஒரு ஊரு சனமே வெட்டருவ வெல்கமோடு விரட்டி வர்றாங்க ஐயா.
ஆஹா ஏன்
நான் மதுரை சக்கம்பட்டிக்காரன்.
சொக்கும்படிக்கார் சாமி?
சக்கம்பட்டி.
என் வாழ நுழுவல சாமி.
என் பேர் வெள்ளச்சாமியா.
ஏன் வேலுச்சாமி?
அவர் நாடத்து போயிட்டாரு, நான் வெள்ளச்சாமி.
ஆ வேலுச்சாமி
இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன் ஐயா.
வா அனுப்பிச்சுடு சாமி போட்டான்.
வேணா சாமி, அந்த பிள்ளைக்கு அன்னைங்க ஏழு பேரும் ஏழு பேர் அருவாள் எடுத்துட்டு விரட்டிட்டு வர்றாங்க பின்னாடி.
ஆ ஏன் ஓடி ஏன் ஓடி குட்டி ஓடி போறீங்க.
உங்களை நம்பி வந்துட்டோம்.
ஆ
படிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் உங்க குடிசையில இடம் கொடுத்தீங்கன்னா நாங்க தங்கி இருந்துட்டு போயிருவோம் சாமி.
ஆ நீங்க தங்கி இருந்துட்டு போலாம் சாமி, தங்கி இருந்துட்டு போலாம் சாமி.
ஐயா, பாண்டிமுனி கோயில் வரைக்கும் போகணும் சாமி.
என் கையை காட்டாதா எரும மாடு
சாமி நீ இந்த புண்ணு பேர் சாமி
அந்த புள்ள வேறு வெள்ளையம்மா.
வெல்கம்மா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு
ஆ ஆ நல்லா
சாமி, நான் நிரப்பி வந்திருக்கிற உள்ள நீ
சாமி. வெள்ளையம்மா எப்படி பொச்சு பொச்சுக்குன்னு வலிக்குது.
ஏங்கப்பா அழுக கிடமா வந்து
சாமி வீட்டை விட்டு வந்து மூணே முக்க நாளைக்கு ஆச்சு சாமி.
சோறு திங்கல.
ஏய் ஏய் லப்பர் மண்டை, டேய் இங்க டேய் ஆப்பிரிக்கா,
சாமி? ஏன் சாமி சிரிக்க? அழுக கண்ணீர் வந்திருக்கு, இப்ப சிரிக்க சாமி.
சிரிக்கலாமா?
ஏய் ஏய்
இந்த புண்ணு சிரிக்குது,
தூக்க தொண்டையை அடைச்சு வெளியில வந்துகிட்டு இருக்கு
தொண்டை அடைக்குதா எனக்கு.
உனக்கு எது அடைக்கிறது? மங்கிட்டு வா. புடவை நல்லா தான் இருக்குது, வா.
சாமி. எங்களை பாண்டி மீன் கோயிலுக்கு கூட்டி போயிருங்க சாமி.
இவ்வளவு சத்தமா பேசுகிறேன் சாமி.
சோறு தண்ணி திங்கல சாமி, பசியும் பட்டினியுமா வந்திருக்கிறோம்
நான் கஞ்சி உள்ள வச்சிருக்கிற ரத்தத்துக்குமா?
ஐயோ அந்த கட்சி எங்களுக்கு வேணாம்,
ஏன்
சாமி.
வேணாம் சாமி. தண்ணி விட்டு போச்சு சாமி அந்த சோறு.
எங்களை கூட்டிட்டு போ. தண்ணி விட்டுருச்சா?
ஏய் கஞ்சியில தண்ணி தானே விட்டு வைப்போம்.
போய் அததானே சாமி திங்கணும்.
ஏன் சாமி தண்ணி விட்டு தான் வச்சிருப்பீங்களா?
ஆ பழைய சாப்பாடு கஞ்சில தண்ணி.
எப்படி மூணு ஏக்கர் பாய்ச்சிடலாமா?
ஐயோ, எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க சாமி.
கல்யாணம் பண்ணிடுற சார்.
இல்ல சாமி.
போய் மாலை எடுத்துருவாடி ஓடுறியா ஐயா? ஓடு குடு குடு, ரொம்ப ஓட.
அட ஓட ஐயா,
வெளுக்கம்மா.
அந்த பிள்ளை நான் கூட்டி வந்திருக்கிறேன்.
நீ என்ன எங்க எங்கால தடவுற, உங்களால என்ன தடவிட மாட்டேங்கிற.
ஆனா.
ஆ ஆ கரண்டே போயிடுச்சே.
ஆளா?